இங்க பாருங்க, சந்தேகப்படும்படி என்ன இருந்தாலும் சரிதான், அள்ளிட்டு வாங்க.
Okay sir.
போங்க. ஓ, நீங்க தானா? இப்படி வாங்க. பார்த்தா படிச்ச பிள்ளைகள் மாதிரி தெரியுது, பார்க்கவும் அழகா இருக்கிய. உன் வயசு என்ன?
இருபத்தொன்னு.
A beautiful young lady in twenty one years old. Major ஆயிட்டோம் அப்படிங்கிற ஆணவம் இல்ல? ஒரு ஆம்பளை பிள்ளை கூப்பிட்டோம்னா உடனே வந்துருவியா? உங்க அப்பா அம்மா உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் சின்ன வயசு ஓகே, அதுக்காக உலகத்துல எவ்வளவு நாடுகள் கிடக்கு, அங்க ஓடி போங்களே. இந்த சிங்கம் பார்ட் த்ரீ ஏன் ஏரியால இருந்து இப்படி அசிங்கப்படுத்தல? அறிவில்ல?
சார் சார் என்ன சார் அவங்க கிட்ட போய் நாகரிகம் இல்லாம பேசுறீங்க?
யாருடா நீ? உன் பேர் என்ன?
போதுமடா சாமி.
உன் பேர் என்னன்னு கேட்டேன்.
சார் போதுமடா சாமி.
அடங்கொப்ப மவன, உங்க அப்பா அம்மா வச்ச பேர் என்னன்னு கேட்டேன்.
சார் போதுமடா சாமி தான் சார்.
தலை விதிடா. போதுமடா சாமி.
கூப்பிட்டீங்களா சார்?
உன்னை கூப்பிடலையா? ஆ, போதுமடா சாமி, இப்ப கூப்பிட்டேன்.
சார்.
ஆமா, நீ யாரு, என்ன வேலை பார்க்க?
இங்க வாட்ச்மேனா இருக்கேன் சார்.
ஆ, பணத்தை வாங்கிட்டு மாமா வேலை பார்க்க நீ?
என்னது சார் தப்பா சொல்லாதீங்க. இந்த கெஸ்ட் ஹவுஸ் யாரோட தெரியுமா? ஏசி தர்மராய் சார். இது
ஏன்னா ஏசி தர்மராஜ் சாரிதான். வாட்டிக்கார பேரை முதலே சொல்லப்படாதா? தம்பி தப்பா நினைக்காதீங்க, இங்க விளங்காத பேரை யாரையாவது கூட்டி வந்து அசிங்கப்படுத்திடானுவோ. அத மாதிரி நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன், மன்னிச்சுக்கிடுங்க. என்ன ஏண்டா நீ ஏன்டா சனியை மாதிரி நிக்க? அவங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கும்ல, போலங்க. வரட்டா?
ஏ ராஜா, நான் சொல்ல போற உண்மையை கேட்டீங்கன்னா ஓடி வந்து கட்டி பிடிச்சு கண்ண பின்னாடி முத்த கொடுத்துருவீங்க தெரியுமா? நீங்க இதை போய் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்குவீங்கன்னு எனக்கு தெரியாது. இதெல்லாம் ஒரு ஊடலுக்காக தான் நான் இப்படி பண்ணேன்.
என்ன சொன்ன?
இல்ல, அது ஒரு ஊடலுக்காக தான் அப்படி பண்ணேன்.
ஊடலுக்காகவா?
ஆ.
ஊடல்?
அட என்னங்க நீங்க, தலைவன் தலைவி ஊடலை பத்தி அகநானூறு, ஐந்திணை, குறுந்தொகை, எட்டு தொகை, பத்து. என்னாச்சுங்க, ஏன் இப்படி பண்றீங்க?
ஏண்டி பொண்டாட்டி மனசு கஷ்டப்படுறபடி நடந்துக்கிட்டுமே அவளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாம ஒரு மனுஷன் கடந்த தவியா தவிச்சு அதனால வேதனை, டென்ஷன், படபடப்பு, வெக்கம்னு கூனி குறுகி போய் நிக்கிறேன். அதை நின்னு நிதானமா ரசிச்சது மட்டும் இல்லாம அதுக்கு ஊடல்னு பேர் வேற வைக்கிறியா? என்ன வக்கரமான மனசு உனக்கு?
இல்ல நீங்க தப்பா புரி
புரிஞ்சுக்கிட்டேன், இப்பதான் சரியா புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி அடுத்தவங்க கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுற ஒவ்வொருத்தரும் சைக்கோவா தான் ஆவாங்க ஒரு நாள். அப்புறம் குடும்ப சதறி சின்னாபின்னமாயி நடுத்தருல நிக்க வேண்டியதுதான்.
ஹலோ ஹலோ, நான் கொஞ்சம் ஓவரா நடந்துக்கிட்டேங்கிறது உண்மைதான். அதுவும் என் புருஷன் எவ்வளவு தாங்குறாருன்னு மனசுல ஒரு சந்தோஷம். அதுக்காக என் மனசை வக்ரம் குரோரம்னு பேசி வேதனைப்படுத்தாதீங்க ப்ளீஸ்.
யோ, கூப்பிட்டவனா இங்க இருக்கேன், நீ என்ன அங்கிருந்து வந்துட்டு இருக்க?
தம்பி எனக்கு கொஞ்சம் தூர பார்வை தம்பி. நீங்க பக்கத்துல இருந்தீங்களா, அதனால தான் தெரியாம மேலே போயிட்டேன்.
உன்னை டிக்கெட்டை வாங்கிட்டு வர சொன்னா நீ என்ன அந்த வேலையை செய்யாம அங்கேயும் இங்கேயுமா சுத்திட்டு இருக்க?
வந்துடும் தம்பி.
வந்துடும்னா அதென்ன கால் முளைச்சு நடந்து வருமா?
நான் ஃபோன் பண்ணியிருக்கேன், ஒரு அரை மணி நேரத்தில் கொண்டு வந்துறேன்னு சொல்லியிருக்காங்க தம்பி.
இப்ப டிக்கெட் மட்டும் வந்து சேரல, உன்னை அனுப்பி வச்சிருவேன் பாத்துக்கோ. போ.
தம்பி இன்னைக்கு தான் வந்தீங்க, இன்னைக்கே போகணுங்கிறீங்க. இங்க வந்தவங்க யாரும் அவ்வளவு சீக்கிரத்துல திரும்பி போனதில்லை.
யோ போயா.
பாவம் வாட்ச்மேன், என் மேல இருக்கிற கோவத்தை ஏன் அவர் மேல காட்டுறீங்க?
இப்ப உனக்கு என்ன வேணும்?
உங்களோட பேசணும்.
என்ன பேசணும்?
டிக்கெட் எடுக்கிற அளவுக்கு இப்ப என்ன தப்பு நடந்துருச்சு?
என்ன தப்பு நடக்கணும்?
நடந்த தப்பு சொல்லுங்க.
ஓ, இப்ப நடந்தத தப்புன்னு புரிஞ்சுக்கிற மனநிலை கூட உனக்கு இல்ல, அப்படிதானே?
ஒரு சாதாரண விஷயத்த கூட தப்பா பார்த்தா எல்லாமே தப்பா தாங்க தெரியும்.
தப்பு தப்பு தப்பு, எல்லாமே தப்பு. நீயும் நானும் ஒரே மென்டாலிட்டி, வேவ் லெங்த், சிந்தனை நினைச்சது தப்பு. அதை முழுசா புரிஞ்சுக்காம நம்ம பேரண்ட்ஸ் உடனே கல்யாணம் பேசி முடிச்சது தப்பு. கல்யாணம் தப்பு, ஹனிமூன் தப்பு, இங்க வந்தது தப்பு, இப்ப நடக்கிறது தப்பு, இனிமே நடக்க போறது தப்பு. இப்படி எல்லாமே தப்பு தப்பா தான் நடக்குது. ஆனா இது எதுவுமே உனக்கு தப்பா தெரியல.
ஆமா தப்புதான். நீ தப்பு, உன் மனசு தப்பு, உன் கேரக்டரே தப்பு. உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே பொதுவான இயல்பான சகஜமான விஷயம் தான் ஊடல். ஊடல் இல்லாத உறவும் இல்ல, குடும்பமும் இல்ல. இதை புரிஞ்சுக்க முடியாத உன் சிந்தனை செயல்பாடு எல்லாமே தப்பு. இப்படி தப்பு தப்பா எல்லாமே நீ புரிஞ்சுக்கிட்டு மத்தவங்கள தப்புங்கிறியே, நீ எல்லாம்
நீ எல்லாம் திட்டு திட்டி, நீ எல்லாம் மனுஷனா நாயே பேயே காட்டு மிராண்டின்னு திட்டு. ஏன் நிறுத்திட்ட? அதான் வேண்டான்னு முடிவு பண்ணியாச்சுல, அப்புறம் என்ன தயக்கம்? திட்டி.
வேண்டான்னு முடிவு பண்ணிட்டு பேசுறது நீங்க தான், நான் இல்ல.
ஆனா வேண்டான்னு முடிவு பண்றதுக்கு காரணம் நீதான், நான் இல்ல.
இப்படி நீயா நானான்னு போட்டி போட்டி பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லைங்க.
கொஞ்சம் கூட சரியா இல்லைங்கிறனால தான் இப்ப நீயா நானாங்கிற போட்டியே.
ஹலோ,
நான் தான் இன்ஸ்பெக்டர் பேசுறேன்.
சொல்லுங்க சார்.
என்னையா அங்க ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
நான் இருக்கும்போது எப்படி சார் பிரச்சனை வரும்?
சாரிங்க, கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன்.
பொய், தப்பு, கோவம் இதெல்லாம் என்னதான் மனசுக்குள்ள போட்டு அடக்கி மூடி வச்சாலும் அது என்னைக்காவது ஒரு நாள் பட்டுன்னு பிளாஸ்டாகி வெளியே வரத்தான் செய்யும். அதனால உன் கோவத்தை நீ கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணாத. ஏன்னா அது உன் கேரக்டர். ஒட்டுமொத்த பொண்ணுங்களையும் தப்பா சொன்னது உன்னால தாங்க முடியலல்ல, அதுதான் ஃபெமினிஸ்ட் தாட். ஆனா தப்பா தப்புன்னு சொல்றதை தவிர அதுக்கு வேற ஒரு அர்த்தம்லாம் வச்சு எனக்கு புரிஞ்சுக்க தெரியாது. ஸோ யாருக்காகவும் நீ உன் கேரக்டரை தியாகம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. உன் கேரக்டர் வேற, என் கேரக்டர் வேற. அது இப்போ நல்லா தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதனால சந்தோஷமா பிரிஞ்சு போயிடும்.
என்ன லாரா, ஹனிமூனுக்கு போயிட்டு தனி மரமா திரும்பி வந்திருக்கிற?
சொல்லுங்க மாமா. ஆமா மாமா, நாங்க ரெண்டு பேரும் நிரந்தரமா பிரிஞ்சிட்டோம். அவன் ஆட்டிடியூடுக்கும் என்னோட கேரக்டருக்கும் கொஞ்சம் கூட ஒத்து போல மாமா. அவன் என்ன ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டான் மாமா.
கவலைப்படாத, எனக்கு எல்லாமே தெரியும். அங்கே இருக்கிற வாட்ச்மேன் அங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருந்தான்.
ஆமா மாமா, அப்பா சொன்னதுனால மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். மத்தபடி எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்ல. சரியான ஈகோ பிடிச்சவ.
சரிம்மா, கவலைப்படாத. உனக்கு தலைக்கு வந்தது தலப்பாவோட போயிருச்சு.
ஆமா மாமா, விதி ஏன் என் வாழ்க்கையில இப்படி விளையாடுதுன்னு தெரியல.
விதி உன் வாழ்க்கையில மட்டும் இல்லை லாரா, இங்கே ஒரு கப்பலே கவுந்து போச்சு.
ஆமா, அப்பா ஏன் ஸ்டேஷனுக்கு வரல? என்னாச்சு? ஊட்டியில இருக்கும்போது ஒரு தடவை கூட ஃபோன் பண்ணல. என்னாச்சு அப்பாக்கு? எங்க இருக்காரு?
இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டு நீ அதிர்ச்சி அடையாத, மனசை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்க. அதாவது அப்பாவை தாம்மா சொல்கிறேன். அந்த மனுஷனை, அந்த சைக்கோ மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி அப்பாவை ரொம்ப கொடூரமாக கொன்னுட்டான்.
ஏன் மாமா எனக்கு சொல்லல? என்ன மாமா சொல்றீங்க? அப்பா இறந்துட்டாரா?
ம், கவலைப்படாத லாரா, கவலைப்படாத, அழுவாத லாரா, அழுவாத.
சொல்லிருக்கலாம்ல, ஏன் மறைச்சீங்க மாமா?
உன்னோட சந்தோஷம்தான் அப்பாவோட கடைசி ஆசை. ஹனிமூன்ல நீ சந்தோஷமா இருக்கணும்னு தான் அப்பா ஆசைப்பட்டாரு. அதனால தான் அந்த விஷயத்தை நான் உன்கிட்ட சொல்லலை.
என்கிட்ட அந்த சைக்கோ கிடைச்சா அவனை நான் கொன்னுடுவேன் மாமா.
கொஞ்சம் பொறுமையா இருமா, நான் சொல்றத முதல்ல கேளு. இப்போ நம்ம உயிருக்கும் ஆபத்து அவனால. அந்த பைத்தியக்காரன் நம்மளையும் கொலை செய்ய வரான்.
ஐயோ, என்ன சொல்றீங்க மாமா?
ஆமா லாரா, இப்போ அவன் டார்கெட்டு நம்ம ரெண்டு பேர் உயிர் தான். நீ ஒன்றும் பயப்படாத, தைரியமா இரு. மிச்சத்தை மாமா பார்த்துக்கிறேன்.
சொல்லுங்க மாமா, நான் என்ன செய்யணும்?
சொல்கிறேன். இப்போ உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணுறேன். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரெடியா இரு. நான் ஏசியை போய் பார்த்துட்டு உன்னை பிக்கப் பண்ணி கொண்டு போய் நம்ம கெஸ்ட் ஹவுஸில் உன்னை தங்க வைக்கிறேன். ஓகே, கொஞ்ச நாள் தான்.
ஓகே மாமா.
அதுக்கப்புறம் அவனை போலீஸ் பிடிச்சிரும், பிடிக்க வைப்பேன். நம்ம சந்தோஷமா இருக்கலாம்.
பயமா இருக்கு மாமா.
தைரியமா இருமா. நீ உன் புருஷனையே சமாளிச்சு வந்துட்ட, நான் இருக்கிறேன். ஓகே?
சரிங்க மாமா.